வணக்கம் மக்களே, welcome to M C E Magical Cube Entertainment. So நேற்று வந்து சினி அப்டேட் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். ஸோ பிரபாஸோட நெக்ஸ்ட் மூவி kalki two eight nine eight A D படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. ஸோ இதை அனௌன்ஸ் பண்ணி ஒரு அஃபிஷியலாக ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி வர ஜூன் டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. நாகஸ்வின் டைரக்ஷனில் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பட்டானி இதெல்லாம் ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம சந்தோஷ் நாராயணன் தான் இதுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் poster பார்க்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படத்தில் வந்து டியூன் படத்தோட poster பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா நம்ம தயான் ஸ்ரீனிவாசனோட நெக்ஸ்ட் மூவி காப் அங்கிள் மூவியோட ரிலீஸ் டேட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை அனௌன்ஸ் பண்ணி ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி மே டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கடுத்து பைஜு மேனன். ஸோ பைஜு மேனன் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளத்தில் ஒன் ஆஃப் the best ஆக்டர்னு சொல்லலாம். இவர் தமிழ்லேயும் ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காரு. பட் இப்போ அடுத்து சிவகார்த்திகேயன் அண்ட் ஏஆர் முருகதாஸ் சேர்ந்து பண்ணுற எஸ்கே டுவெண்ட்டி த்ரீல இவர் மறுபடியும் ஆக்ட் பண்ண போகிறதா நியூஸ் வந்திருக்கு. சப்போஸ் இது உண்மையாயிடுச்சுன்னா பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இவர் மறுபடியும் தமிழ் சினிமாவில் ஆக்ட் பண்ணுறாரு. டொவினோ தாமஸ் இப்போ லீடாக ஆக்ட் பண்ணுற நடிகர் மூவியோட ட்ரைலர் இப்போ வந்திருக்கு. ட்ரைலர் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.